சாய்ராம். பாபாவின் பதினோரு உறுதிமொழிகளில் நம்முடைய ஷிரடி சாயிநாதன் அனுக்கிரக மூர்த்தி, ஆபத் பாந்தவன் சாயிநாத அப்பா, நமக்கெல்லாம் சாயப்பா என்ற அன்போடு அழைத்து அப்பாவிடம் என்ன வேணால் நம்ம வாங்கிக்கலாம், அப்பா எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க சொன்னால் போதும். அதுபோல் ஒரு அப்பா நமக்கு சாயப்பா இந்த லோக்கத்தில் மனித வாழ்க்கையில் கிடைச்சிருக்கிறது எவ்வளோ பெரிய நமக்கு ஒரு வரம் இல்லையா? பதினோரு பொன்மொழிகள் உறுதிமொழிகளில் பாபா நமக்கு கொடுத்திருக்கிறது. ஒன்பதாவது, நான் மானிட வடிவில் உங்களிடம் வந்து உரையாற்றுவேன், உங்களுக்கு பதிலளிப்பேன், உங்கள் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி போக்கி உங்கள் துன்ப துயரங்களை உங்களிடமிருந்து களைந்தெடுத்து இன்பத்தை அளிப்பேன். யாரு தருவா நமக்கு? நம் சாயப்பாவை தவிர வேறு யாரும் தரமாட்டார்கள். சாயப்பாவினால் மட்டுமே முடியும். துன்பங்களை களைந்து இன்பங்களை தரும் பொக்கிஷமான நமது சாயப்பாவின் உறுதிமொழி ஒன்பதாவது, நான் மானிட வடிவில் உங்களுக்கு அருள் பாலிப்பேன், அனுகிரகம் செய்வேன். உண்மைதானே? ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா யாராவது ஒருத்தர் மூலமாக மனுஷனே தெய்வ ரூபேனான்னு பாபா வடிவில் வந்து நமக்கு என்ன செய்வாங்க? அப்படியே அழகாக நம்மளோட பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் வந்தது மனிதன் அல்ல, நம் சத்குருநாதன் ஷீரடி சாயி என்று. ஜெய் சாய்ராம்.